Jai Sitaram. அடியேன் Arduino control rocket model பண்ணியிருக்கேன். அடியேன் இப்போ எப்படி ப்ரோக்ராம் பண்ணியிருக்கேன்னா, இந்த அப் ஏரோ அழுத்தினா இந்த எல்சிடி டிஸ்பிளேல கவுண்ட் டவுன் டைமர் ஆன் ஆகும். டென் நைன் எயிட் அந்த மாதிரி வந்துட்டு ஜீரோ வந்த உடனே இந்த ராக்கெட் கொஞ்சம் தூரத்துக்கு ஸ்லோவாக மேலே போகும். அதுக்கப்புறம் திருப்பி இந்த டவுன் ஏரோ அழுத்தினா அந்த ராக்கெட் மேலே போனது திருப்பி கீழே வந்துடும். அந்த மாதிரி ப்ரோக்ராம் பண்ணியிருக்கேன். இதான் வந்து ஐஆர் ரிசீவர் மாடியூல். இது வந்து power supply module, Arduino board, L C D display, அதாவது liquid crystal display, stepper motor driver module, stepper motor. இப்போ அடியேன் எப்படி பண்ணேன்னா, இந்த ஒரு அட்டை டப்பாவை இந்த மாதிரி கட் பண்ணிட்டேன், வேஸ்ட் அட்டை டப்பாவை. அதுக்கப்புறம் இந்த இடத்துல ஒரு சின்ன அந்த ஸ்பீ கார்ட்போர்ட் பீசஸை ஒட்டிட்டு இந்த மாதிரி சின்னதாக ஒரு ராக்கெட் மாதிரி பண்ணிட்டேன். அதுக்கப்புறம் மேலே வந்து ஒரு நூல் ஒட்டிட்டு அந்த நூலில் வந்து முடிச்சு போட்ட ஸ்டெப் இந்த ஸ்டெப்பர் மோட்டாரோட ட்ரைவ் ஷாஃப்டில் முடிச்சு போட்டேன். முடிச்சு போட்டதுக்கப்புறம் மேலே வந்து இந்த மாதிரி ட்ரையாங்கிளாக ஒரு கார்ட்போர்ட் பீஸை ஒட்டிட்டு அதில் பின்னாடி அந்த ஸ்டெ ஸ்டெப்பர் மோட்டாரை ஒட்டிட்டேன். இப்போ வேலை செய்தா பார்க்கலாமா? இப்போது இந்த அப் ஏரோ பட்டன் அழுத்துறேன். இப்போ இங்கே தெரியுதா? நம்பர் தெரியுதா? இப்போ இங்கே மேலே தெரியுதா? மேலே போகுது தெரியுதா? இப்போது இப்போ இந்த நான் அப்போ சொன்னேன்ல, அந்த மாதிரி இந்த ரிமோட்டில் டவுன் ஏரோ பட்டன் அழுத்தினா அந்த ராக்கெட் திருப்பி கீழே வந்துடும். இங்கே அழுத்துறேன். இப்போ கீழே வந்து தெரியுதா? இப்போது இந்த ராக்கெட்டில் அந்த நூல் வந்து இப்போ இந்த ஸ்டெப்பர் மோட்டர் சுற்றும் பொழுது அந்த ஸ்டெப்பர் மோட்டாரை நூலை சுற்றிட்டு அந்த நூலோட சைஸ் கம்மியாக இருந்தனால மேலே போகிற மாதிரி தெரியுது. இது அடியேன் ஆர்டுயினோவில் ப்ரோக்ராம் பண்ணி பண்ணியிருக்கேன். இந்த ராக்கெட் மாடல் நல்லா இருக்கா? நீங்களும் ட்ரை பண்ணுவீங்களோ? ஜெய் சீதாராம். இப்போ இங்கே நம்பர் தெரியுதா? Count down timer two one zero.